வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவலுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். வாங்க பார்க்கலாம். அதாவது வீட்டில் நிகழக்கூடிய இறப்புக்கு மருத்துவருடைய சான்றிதழ் தேவையா? படிவம் நாலு அவசியம் பெற்றுதான் ஒரு இறப்பை பதிவு செய்ய வேண்டுமா என்ற விவரங்களை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பாக திரு செந்தில்குமார் சட்டமன்ற உறுப்பினர் பழனி தொகுதி அவர்கள் பேரவை தலைவர் அவர்களிடம் கவன ஈர்ப்பு அறிவிப்பு மூலமாக ஒரு நபர் இறந்துவிட்டால் அவருடைய இறப்பு பதிவு செய்வதற்காக மருத்துவச் சான்றிதழ் பெறப்பட வேண்டுமா என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். தமிழக சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு அறிவிப்பு எண்ணின்படி தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய விவரங்களை அடிப்படையாக கொண்டு மாநிலத்துடைய முதன்மை பிறப்பு இறப்பு பதிவாளர் அலுவலகத்துடைய விவரங்கள் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது பற்றிய விவரங்களை பார்க்கலாம் வாங்க. கவன ஈர்ப்பு அறிவிப்பு எண் ஐம்பத்தி ஐந்து. சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு ஐ பி செந்தில்குமார், பழனி தொகுதி. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கவன ஈர்ப்பு அறிவிப்பு விபரம். தமிழகத்தில் உள்ள கிராம பகுதிகளில் மக்கள் இறப்புச் சான்றிதழ்கள் கிராம நிர்வாக அலுவலர்கள் மூலம் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தற்போது கிராம பகுதியில் உள்ள மருத்துவர்கள் நாலு ஏ என்ற படிவம் கொடுத்து உறுதி செய்த பின்புதான் இறப்பு சான்றிதழ் கொடுக்கும் நிலை உள்ளது. ஒரே நாளில் அதிகப்படியான இறப்பு நேர்ந்தால் அப்பகுதி மருத்துவர் அனைத்து பகுதிகளுக்கும் நேரில் சென்று விசாரித்து இறப்புச் சான்றிதழ் கொடுப்பதில் காலதாமதமாகிறது. இந்த நிலையில் திருத்தம் மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எளிதில் மீண்டும் இறப்புச் சான்றிதழ் கிடைத்திட வேண்டியதன் அவசியம் குறித்து விவாதிக்க. துறையின் பதில்: தமிழ்நாட்டில் நிகழும் அனைத்து பிறப்பு மற்றும் இறப்பு அவை நிகழ்ந்த இடத்தில் அப்பகுதிக்கு உட்பட்ட பிறப்பிறப்பு பதிவாளரால் பிறப்பு இறப்பு பதிவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதின் படியும் தமிழ்நாடு பிறப்பு இறப்பு விதிகள் இரண்டாயிரத்தின் படியும் பதிவு மேற்கொள்ளப்பட வேண்டும். அரசால் நியமிக்கப்பட்டுள்ள பிறப்பிறப்பு பதிவாளராகிய கிராம நிர்வாக அலுவலர் கிராம பகுதியில் நிகழும் பிறப்பு மற்றும் இறப்புகளை பதிவு செய்ய வேண்டும். பிறப்பு இறப்பு பதிவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிரிவு பத்து மூணின் கீழ் இறப்பின் காரணத்தை சான்று அளிப்பதற்கு கட்டமைக்கப்பட்ட நபர்கள் மருத்துவ நிலையங்களில் நிகழும் இறப்பிற்கான இறப்பு அறிக்கையுடன் இறப்பின் காரணம் குறித்து மருத்துவ சான்றிதழ் படிவம் நாலில் பிறப்பு இறப்பு பதிவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிரிவு எட்டு ஒன்று ஆவின்படி மருத்துவ நிலைய பொறுப்பாளர் சம்பந்தப்பட்ட பிறப்பு இறப்பு பதிவாளரிடம் அளிக்கப்பட்டு இறப்பினை பதிவு செய்து இறப்பு சான்றிதழ் பெறலாம். வீடுகளில் நிகழும் இறப்புகளுக்கு இறப்பு குறித்து தகவல் அளித்திட பிறப்பிறப்பு பதிவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிரிவு எட்டு ஒன் ஆவின்படி வேண்டுறுத்தப்பட்ட நபர் வீட்டின் தலைவர் உறவினர் இறப்பு அறிக்கையுடன் அவர் கடைசியாக சிகிச்சை பெற்ற மருத்துவரிடம்
படிவம் நாலு ஆவில் இறப்பின் காரணம் குறித்து மருத்துவச் சான்றிதழ்
பெற்று பிறப்பு இறப்பு பதிவாளரிடம் இறப்பு அறிக்கையுடன் இணைத்து அளிக்கப்பட்டு இறப்பினை பதிவு செய்து இறப்புச் சான்றிதழ் பெறலாம். இறந்த நபர் யாதொரு மருத்துவரிடமும் சிகிச்சை பெறப்படவில்லை என்ற நேர்வில் இறக்கும்போது இருந்த நோயின் நிலை, கால அளவு போன்ற விபரங்களை இறப்பு குறித்து தகவல் அளிக்க கடமைப்பட்டவர் வீட்டின் தலைவர் உறவினர் இறப்பு அறிக்கையுடன் எழுத்து வடிவிலான அறிக்கையினை அளித்து இறப்பினை பதிவு செய்து இறப்புச் சான்றிதழ் பிறப்பு இறப்பு பதிவாளரிடம் பெறலாம்.
பிறப்பு இறப்பு பதிவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிரிவு பத்து மூணின் படி கிராம பகுதியில் உள்ள மருத்துவர்கள்
நாலு ஏ படிவம் கொடுத்து உறுதி செய்த பின்புதான் இறப்புச் சான்றிதழ் கொடுக்கும் நிலை என்பது பிறப்பு இறப்பு பதிவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வகுத்துரைக்கப்படவில்லை.
குறித்து
மேலும் ஒரே நாளில் அதிகப்படியான இறப்பு நேர்ந்தால் அப்பகுதி மருத்துவர் அனைத்து பகுதிகளுக்கும் நேரில் சென்று விசாரித்து இறப்பின் காரணம் குறித்த மருத்துவச் சான்றிதழ் அளிக்கப்பட வேண்டும் என்று பிறப்பு இறப்பு பதிவுச் சட்டத்தில் வகுத்துரைக்கப்படவில்லை. எனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எளிதில் இறப்புச் சான்றிதழ் கிடைத்திட பிறப்பு இறப்பு பதிவுச் சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இது யார் சொல்லப்பட்டது, யாரால் கையொப்பம் இடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துடலாம். சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை இயக்குநருக்காக சென்னை ஆறு லட்சத்தி ஆறு என்ற முகவரியில் உள்ள அதிகாரி தான் கையொப்பமிட்டிருக்கிறார்.
இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய படி பார்க்கும்போது படிவம் நாலு ஆ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த படிவத்தில் இருபத்தி ஒரு தகவல்களை பதிவு செய்யப்பட வேண்டும். இந்த இருபத்தி ஒரு
தகவல்களும் கிராம நிர்வாக அலுவலர் அவர்களால் கேட்டு பெறப்பட்டு தான் இந்த இறப்புச் சான்றுகள் பதிவு செய்யப்படுகிறதா என்று கேட்டால் அதுக்கு ஒரே ஆதாரமான சான்றாக என்னுடைய வாக்குமூலமே இருக்கும். காரணம், என்னுடைய பாட்டி இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று இறந்து விட்டார்கள். அந்த இறப்புச் சான்றில் இருபத்தி ஓரு தகவல்களை பதிவு செய்யலாம் அப்படிங்கிற விஷயம் எனக்கு நன்கும் தெரியும். அப்போதிருந்த கிராம நிர்வாக அலுவலருக்கு பிறப்பிறப்பு பதிவுச் சட்டம் தொடர்பாக என்னால் ஏகப்பட்ட கேள்விகள் கேட்கப்படுகிறது, என்னால் ஏகப்பட்ட விஷயங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லப்பட்டு வருகிறது என்ற விஷயம் தெரிந்தும் கூட என்னிடம் அத்தனை தகவல்களையும் கேட்காமல் வெறுமனே எனது பாட்டியோடைய ஆதார் அட்டையுடைய ஜெராக்ஸும் என்னுடைய ஆதார் அட்டையுடைய ஜெராக்ஸை மட்டும் அடிப்படையாக வைத்து அதில் எனக்கு தெரிந்த சில தகவல்களை மட்டும் குறித்து கொடுக்கப்பட்டது. எங்கள் பாட்டியோடைய பேர், எங்கள் தாத்தாவுடைய பேர், எங்கள் பாட்டியோடைய அப்பா அம்மா பேரை மட்டும்தான் அதில் நான் குறிச்சிருந்தேன். இறந்த தேதியை குறிச்சிருந்தேன், நேரத்தை குறித்து ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி நான் கொடுத்துருந்தது இது மட்டும்தான். மீதி பூராமே அவங்க என்கிட்ட கேட்டிருந்தாங்கனாக்கா நான் அந்த அனைத்து தகவல்களும் கொடுத்துருக்கலாம். ஆனால் அந்த இருபத்தி ஒரு தகவல் பற்றிய விவரங்களை என்னிடம் கேட்காமல் அவர்கள் மட்டும் அவர்களுடைய இஷ்டத்திற்கு ஏற்றாற்போல் அந்த படிவத்தை பூர்த்தி செய்து என்னுடைய பாட்டிக்கு ஒரு இறப்புச் சான்றை வழங்கினார்கள். இது கிராமத்திற்கு உரிய விபரம். ஆனால் அதே போல் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் சின்னசேலம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு வயதானவர் இறக்கிறார் வீட்டிலே. அவருக்கும் மருத்துவரிடமிருந்து சான்று பெற்று வந்தால் மட்டுமே உங்களுக்கு இறப்புச் சான்றிதழ் வழங்கப்படும் என்று சின்னசேலம் பேரூராட்சி தெரிவிக்கிறது. அந்த அடிப்படையில் அந்த இறந்து போனவருடைய பேரனாகிய எனது நண்பர் பாபு கந்தசாமி என்பவர் அது தொடர்பாக சர்டிஃபிகேட் வாங்குவதற்காக அலைகிறார். அலைந்து ஏதோ ஒரு மருத்துவரிடம் அதுக்குரிய ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கி கொண்டு சின்னசேலம் பேரூராட்சியில் கொடுக்கப்பட்டதனால் மட்டுமே அந்த தாத்தாவுக்கு இறப்புச் சான்று வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இதே போன்று கள்ளக்குறிச்சி மாவட்டம் வடக்கநந்தல் பேரூராட்சியில் என்னுடைய பெரிய மாமா, அதாவது என்னுடைய பெரிய அத்தையுடைய கணவர் வேலாயுதம் பிள்ளை அவர்களுடைய தாயார் இறந்து விடுகிறார். அவர்களுக்கு உரிய அனைத்து விவரங்களும் இருபத்தி ஒரு பக்கத்துக்கு உரிய அனைத்து தகவல்களையும் என்னால் பதிவு செய்யப்பட்டு ஒரு படிவம் பேரூராட்சியில் வழங்கப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் அந்த சர்டிஃபிகேட்டையும் வழங்கினாங்க என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்கப்பட்ட தகவலாக இதில் பதிவு செய்யப்படுகிறது. இப்போ இதில் என்னால் சொல்லப்பட்ட தகவல்களை பார்த்தீங்கன்னா மூன்று விதமாக இருக்கும். ஒன்று, கிராமத்தில் தவறாக செஞ்சாங்க, அந்த இருபத்தி ஒரு தகவல்களை பதிவு செய்யப்படவில்லை. சின்ன சேலம் பேரூராட்சியில் மருத்துவருடைய சான்று இருந்தால்தான் இறப்பு சான்று வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
வடக்கனந்தல் பேரூராட்சியில் என்னால் இருபத்தி ஒரு தகவல்களும் பூர்த்தி செய்யப்பட்டு ஒரு படிவம் கொடுக்கப்பட்டதை அடிப்படையாக கொண்டு இறப்புச் சான்று வழங்கியிருக்கிறாங்கன்ற விஷயத்த சொல்லியிருக்கிறேன். இது போன்ற பிரச்சனைகளை அந்தந்த பிறப்பிறப்பு பதிவாளர்களும் மாவட்ட பிறப்பிறப்பு பதிவாளர் மற்றும் மாவட்ட கூடுதல் பிறப்பிறப்பு பதிவாளர்களுக்கு தெரிவிக்கிறார்களா? அது பற்றிய சந்தேகங்களை மாவட்ட பதிவாளர் மற்றும் மாவட்ட பிறப்பிறப்பு கூடுதல் பதிவாளராக இருக்கக்கூடியவர்களும் விளக்கத்தை கொடுத்து அதுக்கு ஒரு சரியான தீர்வை ஏற்படுத்தியிருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இன்று வரை இல்லை என்பது தான் தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஏனென்றால் இப்பொழுதும் கிராமப்புறங்களில் நடக்கக்கூடிய இறப்புக்கு இருபத்தி ஒரு தகவல்களை கேட்பதே கிடையாது என்பதற்கு எண்ணற்ற சான்றுகள் ஆதாரமாக இருக்கிறது. அதை பார்க்கக்கூடிய புள்ளியியல் அலுவலராவது அனைத்து இறப்புக்கும் ஒரே மாதிரியாகவே தகவல்லாம் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது என்று தெரிந்து அவர்கள் நேரடியான ஆய்வுக்கு உட்படுத்தி யாரால் தகவல் பெறப்பட்டிருக்கிறது என்ற விஷயத்தை அவர்கள் உற்று நோக்கி அதில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்குது, தகவல் கொடுத்தவர் யார், அவருடைய கையொப்பம் இருக்கிறதா அந்த படிவத்தில் இல்லையா என்ற அனைத்து விவரங்களையும் நன்கு அறிந்தாரே ஆனால் மட்டுமே ஒரு பிறப்பு இறப்பு சரியான முறையில் பதிவு செய்யப்படும் என்பதை நான் இதில் பதிவு செய்ய விரும்புகிறேன். பொதுமக்களே, நன்கு புரிந்து கொள்ளுங்கள். பிறப்பு இறப்பு இந்த இரண்டு சான்றும் தான் ஒரு மனிதனுடைய பிறப்புக்கு முதல் இறப்பு வரை பயன்படுத்த போறார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.